இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரேன். Vijay அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து நேற்று வீடியோலேயே சொன்னோம். அது வந்து ஒரு சுயநலத்தின் உச்சகட்டமான கேரக்டர். அந்த கேரக்டருக்குள்ளே நீங்கள் யாருமே நுழைய முடியாது. அவங்க அப்பாவாலே நுழைய முடியாது, அவங்க மனைவியால் நுழைய முடியாது. த்ரிஷாவும் கீர்த்தி சுரேஷ் இந்த மாதிரி ஆட்கள் தான் அந்த கேரக்டருக்குள்ளே நுழைய முடியும். மற்றபடி ஜெகதீஷ்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கூடவே வச்சுக்கிட்டு இருக்கார், அவர் நுழையலான்னு நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் இவர் கொஞ்சம் நுழைவார். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து Vijay-ஓட சொத்துக்களில் பாதியை அவர் பேரில் எழுதி வச்சுருக்காங்க. அவர் சம்பாதிச்ச சொத்துக்களில் பாதியை வந்து அவர் பேரில் எழுதி வச்சுருக்காங்க. அதனால் அவர் நுழையலாம். இப்போ புதுசாக வந்திருக்க ஒரு கேரக்டர் பேர் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இந்த ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கும் Vijay-க்குமான கான்ட்ரவர்சி வந்து பெரிய அளவுக்கு வெடிச்சிருக்கு. நேற்று கிட்டத்தட்ட Vijay வந்து செருப்பை கழட்டி அடிக்கிற லெவலுக்கு போயிருக்கார் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை. இவர் வந்து Jananayagan-உடைய பாடல் ரிலீஸு இந்த ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே வந்து மலேசியாவில் வச்சுருக்கார். அதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அந்த காரணம் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். ஏன்னா மலேசியாவில் வந்து இவருக்கு டிரான்சாக்ஷன்ஸ் அதிகம், கருப்பு பண டிரான்சாக்ஷன்ஸ் வந்து மலேசியாவில் Vijay-க்கு அதிகம். அதனால் அந்த விஷயத்தை வந்து மலேசியாவில் நிறைய டீலிங்கை வந்து அவர் பண்ண போகிறார். இந்த எலெக்ஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கான ஃபண்ட் ரைசிங் ஈவெண்ட் எல்லாத்தையும் கூட அங்கே பண்ண போகிறார். இவர் ஏன் மலேசியாவுக்கு ஓடி போனார், மலேசியாவில் போய் பண்ணுறாரு அப்படின்றதுக்கு காரணமாக நேற்று ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்திலலாம் செருப்பை கழட்டிட்டார் Vijay. இந்த Jananayagan படத்தோட ரஷ்ஷு, ஃபஸ்ட்டு ரஷ்ஷுன்னு சொல்லுவாங்க, அந்த ரஷ்ஷை வந்து நேற்று Vijay, டைரக்டர் ஹெச் Vinoth ரெண்டு பேரும் உட்காந்து ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே அந்த ரஷ்ஷில் வந்து நிறைய கரெக்ஷன்ஸ் வந்து Vijay வந்து சொல்லியிருக்காரு. பொலிட்டிக்கல் ரீதியான கரெக்ஷன்ஸ் எல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. அந்த டைலாக்ஸில் சில இது மாற்றலாம், மாற்ற வேணாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே டிஸ்கஷன் ஓடி இருக்கு. இந்த டிஸ்கஷனை கேள்விப்பட்ட ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்ன பண்ணியிருக்காரு, சார் அந்த படத்தை வந்து நீங்கள் ஒண்டி பார்க்கறது வந்து இந்த டைமில் சரியில்லை சார். நீங்கள் வந்து உங்களை பழைய விஜயாவே நினச்சிக்கிறீங்க. நீங்கள் வந்து பழைய Vijay கிடையாது, நீங்கள் வந்து தமிழ்நாட்டோட எதிர்காலத்தை தீர்மானிக்க போகிற Vijay. அதனால் நீங்கள் வந்து பழைய Vijay மாதிரி நீங்கள் மட்டும் படத்தை பார்த்து ரஷ்ஷை பார்த்துட்டு ஓகே பண்ணிட்டுலாம் போயிட முடியாது. தவெக வந்து அதை பார்க்கணும், தமிழக வெற்றி கழகம் வந்து அந்த ரஷ்ஷை பார்க்கணும். அதில் ஏதாவது பொலிட்டிக்கலாக கரெக்ஷன் இருக்குன்னா அதை வந்து தவெக பண்ணணும். நாங்கள் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன்னு ஒரு அமைப்பை வச்சுருக்கோம். அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அமைப்பு மூலமாக நாங்கள் ஒரு அஞ்சு பத்திரிகையாளர்களை அனுப்புகிறோம். யார்? நம்ம சோனியா அருண்குமார் மாதிரி ஆள் தான். அவங்கள அனுப்புகிறோம். அனுப்பிட்டு அவங்க பார்த்துட்டு ஓகே பண்ணப்புறம் நீங்கள் ஓகே பண்ணுங்கள் சார் அப்படின்னு ஆதவ் சொல்லியிருக்காரு. கேட்டு Vinoth வந்து பயங்கர டென்ஷன் ஆகிட்டார். டைரக்டர் அவர் தீரன் அதிகாரம் படம் எடுத்தவர். அந்த படம் எவ்வளோ நல்ல படம்ன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பகவந்த் கேசரின்ற தெலுங்கு படத்தோட ரீமேக் தான் Jananayagan. பகவந்த் கேசரி ஒரு குழந்தைய குழந்தையின் கனவுக்காக எல்லாத்தையும் பண்ணுவார். அவர் டிஎஸ்பி ஆவார், அவர் எல்லாத்தையும் பண்ணுவார். அந்த பகவந்த் கேசரி வந்து அரசியலுக்கு வந்தால் எப்படி இருக்கும், அதுதான் ஜனநாயகத்தோட கதை. இதில் வந்து பகவந்த் கேசரியுடைய ரோலை தாண்டி அந்த படத்துலேருந்து Vinoth வந்து சில சாம்பிள்ஸ் தான் எடுத்திருக்காரு. அதோட பேசிக் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்திருக்காரு. அந்த பொண்ணும், அந்த குழந்தை பொண்ணும் அந்த படத்தில் இருக்குது. அது தாண்டி பல விஷயங்களை வந்து அவர் ரீச் பண்ணியிருக்காரு. ஏன்னா தீரன் அதிகாரம்ன்ற சங்கிராம் ஜாங்கிட் என்கிற காவல்துறை அதிகாரியுடைய அவருடைய கஷ்டத்தை, அவர் கூட வேலை செஞ்சவங்க பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையுமே அப்படியே அப்சல்யூட்டாக அவர் கொண்டு வந்திருப்பார் Vinoth. அந்த மாதிரி ஒரு நல்ல டைரக்டர் அவர். அந்த டைரக்டர்கிட்ட போயிட்டு நாங்கள் பார்க்கணும், நாங்கள் கரெக்ஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் இது ஓகே ஆகும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. Vijay வந்து படத்தை பார்த்துட்டு போனப்புறம் Vinoth இந்த ஆர்குமெண்ட்டை ஆதவ் வந்து பண்ணியிருக்காரு. உடனே டைரக்டர் கடுப்பாயிட்டார். சார், இது சினிமா சார், இது அரசியலில் நீங்கள் என்ன முக்காலமும் உணர்ந்த ஞானியா, இல்லைன்னா காரல் மார்க்ஸா, நீங்கள் யார் சார்? நீங்கள் நீங்கள் வந்து சினிமாக்குள்ளே வந்து உங்கள் கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்த சினிமாவை கெடுக்க போகிறீங்களா நீங்கள்? இது எங்களுடைய உழைப்பு சார், பல நாட்கள் நாங்கள் கஷ்டப்பட்டு தூங்காமல் உழைப்பை செலுத்தி இதை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் சார். நீங்கள் பாட்டுன்னு வந்து உக்காந்துக்கிட்டு நாங்கள் அப்ரூவல் பண்ணாதான் போகும்னு சொல்கிறீங்க. இதை Vijay சொன்னாரா? Vijay உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தாரா சார்? இது ஒரு ப்ரொடியூசர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு படம் சார். இதோட வெற்றி தோல்வி, இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகம் எல்லாமே அந்த ப்ரொடியூசரை சாரும். இதுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் என்ன சார் சம்பந்தம்? தமிழக வெற்றி கழகம் இதில் எங்கே வருது? இல்லை நீங்கள் தமிழக வெற்றி கழக சீனெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க, எங்கே வருது பாருங்கள். நம்ம நக்கீரன் கோபால் அண்ணன் சொன்ன விஷயம் இங்கே இதுக்குள்ளே வருது. Jananayagan படம் ஷூட்டிங்காக தான் இந்த Vijayயுடைய பிரச்சார காட்சிகள்லாம் எடுத்திருக்காங்க. ட்ரோன் கேமரா, அந்த விஷுவல் கேமரா எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. கரூரில் சம்பவம் நடந்த போது கூட அந்த சம்பவங்களை எல்லாத்தையுமே வந்து ஃபோட்டோகிராஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நக்கீரன் கோபால் அண்ணன் தான் இதை சொன்னார். அது அப்படியே இங்கே வருது. நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட உதவியோடு தான் சார் படத்தை முடிச்சிருக்கீங்க. ஆனவே தமிழக வெற்றி கழகம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு சார், நாங்கள் அதை பார்க்கணும். இது ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய ஆர்கியூமெண்ட்டு. இவர் பார்க்க பர்மிட் பண்ணக்கூடிய ஐந்து பத்திரிகையாளர்கள் அவங்க வந்து பார்த்துட்டு அதில் வந்து சஜஷன் சொல்லுவாங்க சார். அந்த சீன்லாம் கரெக்டாக வந்திருக்கா, அந்த க்ரௌடெல்லாம் வந்து கரெக்டான இதில் வந்து காட்டப்பட்டிருக்கா, அந்த க்ரௌடு காட்டப்படுறதுல என்ன முரண்பாடு இருக்குது, அதில் என்ன வீக்னஸ் இருக்குது, என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, இதெல்லாமே நாங்கள் பார்க்கணும் சார். அது இல்லாமல் பொலிட்டிக்கலாக சில டைலாகுகளை வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த டைலாகுகள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைக்கு சரியாக வருமா வராதான்றதையும் நாங்கள் பார்க்கணும் சார் அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. சார், இதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை சார். இது வந்து திரைப்படம், இது வேறு ஜோன், நீங்கள் வந்து வேறு ஜோன், அரசியல் கட்சி வேறு ஜோன். இதுக்கும் Vijay-உடைய கடைசி படமாக இது இருக்கிறதா நீங்கள் சொல்கிறீங்க. இது அப்படி இருந்தால் கூட இது வந்து வேறு ஜோன் சார், நீங்கள் சொல்லக்கூடிய ஜோனுக்குள்ளே இது வராது சார். நாங்கள் வந்து ஒரு குழந்தைய பிரசவிக்கிற மாதிரி நாங்கள் இதை வந்து பிரசவிச்சிருக்கோம் சார். அந்த வலி எங்களுக்கு தான் சார் தெரியும், நீங்கள் அதில் வந்து கரெக்ட் பண்ண முடியாது சார். ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தையுடைய மூக்கை மாற்ற முடியாது, கண்ணை மாற்ற முடியாது, எதையும் மாற்ற முடியாது சார். அது குழந்தை எப்படி பிறக்குதோ அப்படி தான் சார் இருக்கும். அந்த மாதிரி தான் சார் திரைப்படன்றது ஒரு பிரசவம் அப்படின்னு Vinoth லெங்க்த்தியாக ஆர்கியூ பண்ணுறாரு. இந்த ஆர்கியூமெண்ட் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் போகுது. ஸ்க்ரீனிங் முடிஞ்ச உடனே ரெண்டு மணி நேரம் போகுது. அப்புறம் அது எல்லாத்தையுமே Vinoth எப்போவுமே செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடியவர். அந்த இதை இவங்க ஆர்கியூ ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை ஆர்கியூ பண்ணக்கூடியது எல்லாத்தையுமே வந்து அவங்க டேப் பண்ணுறாங்க. டேப் பண்ணிவிட்டு Vijay-க்கு அனுப்புகிறாங்க. Vijay-க்கு அனுப்பிச்சோடனே Vijay அதை பார்க்குறாரு. இவங்க வைக்கிற ஆர்கியூமெண்ட்டையும் பார்க்குறாரு, Vinoth சொல்லக்கூடிய காரணங்களையும் பார்க்குறாரு. பார்த்த உடனே டென்ஷன் ஆகிட்டார் அவர். ஆதவை கூப்பிட்டு அனுப்புகிறார். ஆதவ் வந்திருக்காப்புல, பா நீ வந்து எது இதில் தலையிடணும்னு ஒரு விவஸ்தையே உனக்கு கிடையாதா? ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியில் மனுஷனை கடிக்கிற அளவுக்கு வந்துட்ட. உன்னை பற்றி எல்லாரும் சொன்னாங்க, அந்த சார்லஸ் கூட சொன்னார், உன்னுடைய மச்சான் சார்லஸ் கூட உன்னை பற்றி சொன்னார், நீ வந்து எல்லாத்துலேயும் தலையிடுவ, எல்லாத்தையும் மாற்றுவ, எல்லாத்தையும் கேவலப்படுத்துவன்னு சொன்னார், எல்லாத்தையும் அழிப்ப, நீ தான் டாமினண்ட்டுன்னு காட்டுவன்ற மாதிரி சொன்னார். இப்போ நீ வந்து உன்னுடைய டாமினேஷன் பவரை வந்து எனக்கு காட்டுறியா, என் படத்துக்கு காட்டுறியா, எதில் நீ வந்து தலையிடலாம் அப்படின்ற மாதிரி அவர் பயங்கர டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் Vinoth-உம் அவரும் சேர்ந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி கிட்ட பேசியிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணக்கூடாது, இந்த இதில் எந்த மாற்றத்தையும் நான் பண்ண மாட்டேன். இதுதான் Vinoth சொன்னது. இது வந்து ஒரு பிரசவம், ஒரு குழந்தை, இதில் மாற்றம் பண்ணுறதுக்கான வேலைகள் என்பது இல்லை. இந்த குழந்தை பிறந்துருச்சு, அதனால தான் இந்த திரைப்படம் சம்பந்தமான அனைத்து வேலைகளையும் வந்து அந்த பாடல் ரிலீஸ் உட்பட எல்லாத்தையுமே வந்து மலேசியாக்கே ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம் நாங்கள். உங்களுடைய தொந்தரவு வந்து இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மலேசியாக்கே ஷிஃப்ட் பண்ணுறோம் அப்படின்னு அவர் Vinoth-உம் சொல்லியிருக்காரு. இந்த ஆர்கியூமெண்ட் ரொம்ப டைட்டாக போயிட்டு ஒரு கட்டத்தில் டென்ஷனான Vijay வந்து இவரை வந்து அடிக்க பாஞ்சிருக்காரு. வாடா போடான்ற அளவுக்கு ஆர்கியூமெண்ட் போயிருக்கு, அடிக்க பாஞ்சிருக்காரு. ஆதவ் வந்து ரொம்ப கோச்சிக்கிட்டு போயிருக்காரு. பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆதவை செருப்பை கழட்டி அடிக்கிற லெவலுக்கு போயிருக்காரு அவர். செருப்பை கழட்டல, அவ்வளோதான், செருப்பை கழட்டி அடிக்கிற லெவலுக்கு போயிட்டார் Vijay அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து Jananayagan விஷயத்தில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். இதுக்கடுத்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி விளையாண்ட இன்னொரு சம்பவமும் அந்த தாவேக்காக்குள்ளே நடந்திருக்கு. என்னென்னா, இருபத்தி மூணாந்தேதி Vijay வந்து சத்யபாமா கல்லூரியில் ஒரு விழா, மக்கள் சந்திப்பு அப்படின்னு ஒரு விழா நடத்துகிறாரு. ஏன்னா Vijay வந்து ரொம்ப நாளாக முடங்கி கிடக்கிறாரு. அதனால் இப்படியே முடங்கி கிடந்தால் வந்து Vijay வேலைக்கு ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டு Vijay-ஐ கொண்டு வந்து ஒரு மக்கள் சந்திப்பு அப்படின்ற அடிப்படையில் ஒரு விழாவை வந்து நடத்துறதுக்கு சத்யபாமா கல்லூரி நிர்வாகம் வந்து இடம் கொடுத்துருக்கு. ஆனால் அந்த இடத்துக்கு நடக்கக்கூடிய விழா வந்து விழாவுக்கு போலீஸ் பர்மிஷன் வாங்கணும் இல்லையா இவங்க. அவங்க வந்து போலீஸ் பர்மிஷனு சரியான முறையில் அப்ளை பண்ணி வாங்கலை. அதாவது இருபத்தி மூணாந்தேதி நடக்க வேண்டிய விழாக்கு இருபத்தொன்னாந்தேதி தான் அப்ளை பண்ணுறாங்க. இதில் வந்து எத்தனை பேர் கலந்துப்பாங்கன்றதெல்லாம் லிமிட்லெஸ். சப்போஸ் வந்து Vijay வராறாங்கன்றதுனால வழக்கம் போல் அதிகமான பேர்கள் வந்து அதுக்குள்ளே அந்த அரங்கத்துக்குள்ளே வந்து கலந்துக்கிட்டு அங்கே வந்து ஏதாவது ஒரு மிதிபடும் சம்பவம் நடந்ததுன்னா யார் பொறுப்பேற்கிறது? அப்போ அதுக்கு முன்னாடியே வந்து இவங்க அப்ளை பண்ணோம். பாதுகாப்பு விதிமுறைகள் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்த பதில் மனுவில் எத்தனை நாட்களுக்கு முன்பு அப்ளை பண்ணோன்னு இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரமாக பிளான் பண்ணக்கூடிய ஒரு ஈவெண்ட்டு. இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடிலாம் அப்ளை பண்ண உடனே மாநில போலீஸார் வந்து எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அங்கே எது நடந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. போலீஸ் பர்மிஷன் இல்லாமல் போலீஸ் பர்மிஷனை மீறி Vijay நடத்தக்கூடிய வித விழாவாக மாறி இருக்குது. அதில் வந்து ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு பாஸ் கொடுக்குறாங்க, ஒரு ஆயிர அதில் வந்து ஆயிரத்தி ஐநூறு நிர்வாகிகள் வந்து கலந்துக்கிறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த எண்ணிக்கை வந்து எக்ஸீட் ஆகும். அந்த கல்லூரிக்குள்ளே Vijay வரும்போதும் கல்லூரியை விட்டு Vijay போகும்போதும் எத்தனை பேர் வந்து நிற்பாங்க? அந்த ஆட்களை வந்து யார் கண்ட்ரோல் பண்ணுறது அங்கே அந்த இடத்துல? கேட்டால் அரசு தான் கண்ட்ரோல் பண்ணணும், அரசை நம்பி தான் வராங்க அப்படின்ற மாதிரி தான் இவங்க வந்து சொல்லுவாங்க. ஆனால் அதை மீறி போலீஸ் பர்மிஷனை மீறி இருபத்தி மூணாந்தேதி அந்த விழா நடக்குது. இதையும் இந்த போலீஸ் பர்மிஷனையும் ப்ராப்பராக வாங்காத வேலை வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோடைய வேலை தான். அது நடந்திருக்கக்கூடிய செயல்ன்றது தான் விஜய் தரப்பு வந்து சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜனவரி மாதம் தமிழகம் முழுவதும் காவல்துறை அதிகாரிகள் மாற்றப்பட இருக்கிறாங்க. பல ஏடிஜிபிக்களுக்கு வந்து டிஜிபி ப்ரமோஷன் கிடைக்கிது. அதில் தமிழகத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சேலத்தில் ஒரு துப்பாக்கியால் சுட்டு கொலை நடக்குது. சென்னையில் வந்து ஒரு குற்றவாளியை வந்து துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கிறாங்க. இது ரெண்டுமே தமிழகத்தில் நடக்குது. அப்படி நடக்கும்போது பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு பிற மாவட்டங்களில் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே பொறுப்பு வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி தான் அதுக்கு பொறுப்பு. இப்போ இவருக்கு வந்து ஏடிஜிபிலேருந்து டிஜிபி ப்ரொமோஷன் வருது. அதனால் இவர் என்ன சொல்றாரு, என்னை வந்து ஸ்பெஷல் டிஜிபி அந்தஸ்தில் என்னை வந்து சட்டம் ஒழுங்குக்காக நியமிங்க அப்படின்ற மாதிரி இவர் கேட்குறாரு. இப்போ இவரோட சேர்ந்து ப்ரொமோஷன் பெறக்கூடிய அதிகாரிகள் வந்து பிரேமானந்த் சின்ஹா, அன்பு, இவங்கெல்லாம் வந்து ஏடிஜிபிலேருந்து டிஜிபியாக ப்ரொ ப்ரொமோஷன் பெற போகிறாங்க. கிட்னி திருட்டுக்கு விசாரணை அதிகாரியாக சென்னை உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட அதிகாரி பிரேமானந்த் சின்ஹா, ரைட்டுங்களா? அப்போது அவருடைய இன்டெகிரிட்டின்றது எந்த அளவுக்கு இருக்கும்? அந்த அதிகாரியே வந்து டிஜிபி ப்ரமோஷனுக்கு வரும்போது அவர் என்னை ஸ்பெஷல் டிஜிபியாக போடுங்கன்னு அவர் கேட்கல. ஆனால் டேவிட்சன் தேவாசீர்வாதம் எல்லா இடத்துலையும் கேட்குறாரு. கவின் கொலை உட்பட பல கொலைகளில் இந்த நிக்கிதான்னு ஒரு பொண்ணு நகை காணும்னு ஏமாற்றி அஜித்துன்னு ஒருத்தர் வந்து படுகொலை செய்யப்பட்டதில் நேரடியாக குற்ற குற்றச்சாட்டுக்குள்ளானவர் வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம். இவர் வந்து என்னை வந்து ஸ்பெஷல் டிஜிபி லா அண்ட் ஆர்டராக போடுங்க அப்படின்னு இவர் கேட்குறார். அதை வந்து தமிழக அரசு மறுத்திருக்கு. ஏற்கனவே டிஜிபியை வந்து வெங்கட்ராமனா வெங்கட்ராமன்றவர் வந்து பொறுப்பு டிஜிபியாக போட்டு சட்டம் ஒழுங்கை வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக கொண்டு போகணுன்ற முயற்சியில் இருக்கும் பொழுது அங்கே வந்து பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்ணுறது வந்து நம்ம டேவிட்சன் தேவாசீர்வாதம் தான். அவர் தான் ஏடிஜிபி சட்டம் ஒழுங்கு. பார்த்திங்கன்னா பல கொலைகள், பல குற்றச்சாட்டுகள், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு வந்து திமுக ஆட்சியுடைய ஒரு மிகப்பெரிய கர்ஸாக இருக்குது. அப்போது இந்த சட்டம் ஒழுங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுன்றது திமுக கவர்மெண்ட்டோட மிகப்பெரிய டாஸ்காக இருக்குது. அப்போது ஒரு நல்ல ஆஃபீஸரை புதுசாக ஏடிஜிபிலேருந்து டிஜிபியாக ப்ரமோட் ஆகக்கூடிய ஒரு நல்ல ஆஃபீஸரை வந்து அவங்க வந்து சட்டம் ஒழுங்குக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவங்களுடைய முடிவாக இருக்குது. அப்போது இவர் வந்து எனக்கு அந்த பதவியை கொடுங்க அப்படின்னு ஒரு கேட்டுக்கிட்டே இருக்கார். இவருக்கே உரிய அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க. அந்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சு லாபி பண்ணி அந்த விஷயங்களை கேட்குறாங்க. ஏற்கனவே வந்து டிஜிபி பதவிக்கே பல கரப்டான அதிகாரிகளை வந்து போட சொல்லி மத்திய அரசு மாநில அரசுக்கு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து மாநில அரசு வழக்கு நீதிமன்றங்கள்லையும் மற்ற இடங்கள்லையும் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்நிலையில் டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து ஒரு மிகப்பெரிய ருத்ர தாண்டவத்தை வந்து இன்னைக்கு தமிழக காவல்துறையில் வர ஜனவரி மாதம் வரக்கூடிய பதவிக்காக நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்றது தகவல் நமக்கு கிடைக்குது. அதை நம்ம நம்ம வாசகர்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். அப்புறம் இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆரில் நீங்கள் பீகாரில் வாக்களித்தவராக இருந்தால் அதற்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்கவும். அதாவது எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணும் பொழுது அதில் டவுட்டு வரக்கூடிய ஆட்களுக்கு மொத்தம் பதிமூணு ஆவணங்களை வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்காங்க. அதில் ஒரு கிளாஸ் வந்து பீகாரில் நீங்கள் வாக்களித்திருந்தால் நீங்கள் அந்த ஆவணங்களை சமர்ப்பிங்க, பீகார் எஸ்ஐஆரில் இடம்பெற்றிருந்தால் அந்த ஆவணங்களை சமர்ப்பிங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அப்போ கேள்வி என்னென்னா, பீகாரில் நீங்கள் எஸ்ஐஆரில் நீங்கள் இடம்பெற்றிருந்தால் தமிழ்நாட்டில் வாக்களிக்கலாமா அப்படின்ற கேள்வி தான் வந்துச்சு. ஆனால் உண்மை என்னென்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய சோர்சஸ்லேருந்து இந்த பதிமூணு ஆவணங்கள் சமர்ப்பிக்கிறதுல பதிமூணாவது ஆவணமாக இருக்கக்கூடிய அந்த பீகார் விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்கு. ஆனால் மத்திய அரசு சொல்லியிருக்கு, மாநில தேர்தல் ஆணையம் வந்து அதை பற்றி இது வரைக்கும் வாயே திறக்கல. ஒரு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனாக எல்லா தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகளுக்கும் தெரிவிச்சிருக்காங்க. அப்போது நீங்கள் வந்து சமர்ப்பிக்க வேண்டியது ஆதார் கார்டு, பேன் கார்டு, அந்த மாதிரி ஒரு பன்னெண்டு ஆவணங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பன்னெண்டு ஆவணங்களை நீங்கள் சமர்ப்பித்தா போதும், பதிமூணாவதாக வரக்கூடிய இந்த பீகார் ஆவணம் வந்து தேவையில்லை அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய எஸ்ஐஆரில் இருக்கக்கூடிய நிலவரம். இதை கூட வெளிப்படையாக சொல்கிறதுக்கு மாநில தேர்தல் அதிகாரியாக இருக்கிறவங்களும் மத்திய தேர்தல் ஆணையமும் தயாராக இல்லை. அப்போது இது இதுக்குள்ளே என்ன நடக்குது எஸ்ஐஆருக்குள்ளே அப்படின்றது தான் முக்கியம். இப்போ இந்த எஸ்ஐஆரில் வந்து முந்நூறு பேர் வந்து அடிஷ்னலாக இருக்காங்க, நானூறு பேர் அடிஷ்னலாக இருக்காங்க அப்படின்னு பத்திரிகைகளில் செய்திகளை வந்து அதிமுக தரப்பு வந்து நிறைய வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க நேரடியாக போயிட்டு இவங்களே என்கொயரி பண்ணிவிட்டு இவங்களே கண்டுபிடிக்கலாம்ல. அது முந்நூறு பேர் ஒரு அட்ரஸில் இருக்காங்க, நானூறு பேர் ஒரு அட்ரஸில் இருக்காங்க அப்படின்றத வந்து இவங்களே நேரடியாக கண்டுபிடிக்கலாமே, பத்திரிகையாளர்களே கண்டுபிடிக்கலாமே. ஆனால் அது இல்லாமல் வேறு கதையை சொல்கிறாங்க. ஆக மொத்தம் இவங்க வந்து ஒரு எஸ்ஐஆர்ன்ற ஒரு டிராஃப்டை வந்து இவங்க கொண்டு வராங்க.
அதாவது தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் நடத்துகிறாங்க இவங்க, ரைட்டா? அந்த எஸ்ஐஆரில் இடம் பெறுறவங்க தான் அடுத்தது ஆட்சியை வந்து தீர்மானிக்கிறாங்க, ரைட்டுங்களா? இதில் Vijay மாதிரி ஆட்களை எல்லாரையுமே வந்து வர ஜனவரி மாதத்துக்கு மேலே விரட்டி எல்லா வேலையும் பார்த்து அவங்கள வந்து ஒரு கூட்டணிக்குள்ளே கொண்டு வருவதற்கான பெரிய முயற்சி வந்து பாஜக தரப்பில் இருக்குது. இந்த எஸ்ஐஆரை பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கான வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் இந்த பீகார் மாநிலத்தில் ஓட்டு போட்ட ரசீதை வந்து நீங்கள் காட்டுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷனை வெளிப்படையாக மாற்றுவதற்கு கூட தேர்தல் ஆணையம் தயாராக இல்லை. அதை ஒரு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரிவித்து அதை அவங்க கண்டுக்காமல் இருக்கிறாங்க அப்படின்றது தான் நாம் சொல்லக்கூடிய பிரேக்கிங் செய்தி. நாங்கள் அனைத்து இடங்களிலும் நடக்கக்கூடிய விவரங்களை உங்களுக்கு கொண்டு வந்து தருகிறோம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடைய இந்த முயற்சியை ஆதரிக்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.